கோவை மதுக்கரை பகுதியில் 8¾ கிலோ கஞ்சா, 10 கிராம் மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டு 6 வாலிபர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுக்கரை காவல் நிலையத்திற்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் போலீசார் பாலத்துறை சந்திப்பு அருகே மார்ச் 1ஆம் தேதி வாகன சோதனை மேற்கொண்டனர். அப்போது கேரளா மற்றும் கோவை பகுதிகளைச் சேர்ந்த 6 வாலிபர்கள் கஞ்சா மற்றும் மெத்தபெட்டமைன் வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து கேரளாவைச் சேர்ந்த கிரண், நபில் மற்றும் கோவையைச் சேர்ந்த ஜெயக்குமார், அப்துல் நாசர், ஷாஜகான், சாதிக் பாட்ஷா ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இதில் 8¾ கிலோ கஞ்சா, 10 கிராம் மெத்தபெட்டமைன், கார், ஆட்டோ, 2 சக்கர வாகனங்கள், 7 செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட 6 பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த சம்பவம் மதுக்கரை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதை உறுதிப்படுத்துகிறது.